அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சய தகவலை பதிவிட்டுருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்ப்போமே. நம்மளுடைய 63 நாயன்மார்களில் ஒரு தவசிலராக இருக்கிற நம்மளுடைய திருநாவுக்கரசர், அவரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்மளுடைய சிவபெருமான் தொண்டுகள் வந்து அவர் செய்யாமல் சமண மதத்தை தழுவி இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து இறைவனுடைய திருநாமத்தால் அவருக்கு வந்து வயிறு வலி அப்படிங்கிற சூளை நோய் வந்து ஏற்பட்டது. அதாவது இறைவன் அருளால் ஏற்படுத்தப்பட்டது. திரும்ப அந்த இறைவனை ஆட்கொண்டு அவருடைய அந்த வயிற்று பிணியை வந்து நோக்கினார். அதாவது வயிறு வலி சூளை நோய்ங்கிறத நீக்கினார். அப்போனா இறையடியார்களுக்கே அந்த வயிறு வலி அப்படின்னு வந்து உண்டு. அதுபோல் இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம், சரிங்களா? அவங்களோட ஜாதக இயக்கங்கள், சரிங்களா? அவங்களுக்கு வந்து தற்சமயம் கோச்சார நிகழ்வும்படி பார்த்தீங்கன்னா வயிறு வலி இருக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. அப்போனா அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கணுங்கிற பிராப்தம் இருந்தது, சரிங்களா? மேற்கொண்டு வயிறு வலி அது மாதிரியான தொந்தரவு வந்தோடனே அவங்க வந்து தன்னை அறியாமல் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மாறி மாறி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போயிருக்காங்க, ஆஸ்பத்திரி விட்டு ஆஸ்பத்திரி மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எங்கே போனாலும் அந்த வயிறு வலிங்கிறது வந்து தீரலை. அப்போனா அவங்க வந்து வேறு எதுவும் பெரிய இஷ்யூஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட கேட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய இன்றைய லக்னத்தில், அதாவது நம்முடைய இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னத்தில் இருந்து நம்ம ஜோடம் பார்க்குற ALP அப்படிங்கிற அந்த அஸ்ட்ராலஜி மெத்தடில் நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது பலன்கள் துல்லிதமாக வரும் அப்படின்னால நம்மளை அணுகுனாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பலன் சொன்னோம். என்ன சொன்னோம்னு பார்ப்போமா? அவங்களுடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னி. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு லக்னாதிபதி 1 4 ஆதிபத்தியம் பெற்ற குரு 4ல் நல்லா இருக்கார், சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இயங்குகின்ற நட்சத்திரம் பூராடம் 3, சரிங்களா? அப்படி பூராடம் 3 போகும் பொழுது இதனுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். இவர் வந்து 6 11 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர். எங்கே இருக்காரு? 8ஆம் இடம் அப்படிங்கிறத இருக்கிறார், சரிங்களா? அதாவது தீராத பிரச்சனைகள், சரிங்களா? அந்த இடத்துல வந்து அவர் இருக்கிறார். 6ஆம் அதிபதி 8ல் போயிருக்கிறார், சரிங்களா? அப்படின்னா 6ன்னா உடல் உபாதை, வயிறு வலி, இது எங்கே இருக்குது? 8ங்கிற இடத்துல போய் நிற்கிது, சரிங்களா? இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 12 அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்ற விரையாதிபதியாக இருக்கிற செவ்வாய் பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா 5ஆம் அதிபதி 8ல், அப்படின்னா மன இறுக்கம், சரிங்களா? டென்ஷன், என்ன செய்ய ஏது செய்ய அப்படிங்கிற விவரம் தெரியாமல் மன வருத்தப்படுறது, சரிங்களா? அது போக விரயங்களும் அந்த உடல் உபாதையை சார்ந்த ஒரு ட்ரபிளை காமிக்கிறாங்க. நிறைய விரயம் பண்ணணும்னு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம இவங்களுக்கு வந்து வயிறு வலிக்குதுங்கிறாங்க, தீவிரமாக இருக்குங்கிறாங்க, அதுவும் இப்போ சமீபத்தில் இருந்தால் இருக்குங்கிறாங்க. அப்போனா கோச்சார கிரகங்கள் நம்மளுக்கு வந்து ரொம்ப துல்லியமாக காமிச்சு கொடுப்பாங்க என்ன செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான் இன்றைய கோச்சாரத்தில் இந்த ரிஷப வீட்டில் போய்கிட்டு இருக்கார். அதாவது ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது போகிறார். அப்படின்னா ஜாதகர் வயிறு வலியை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிராப்தம் இருக்குது. அதாவது ஜாதகராகவே வயிறு வலி சார்ந்த தொந்தரவுக்கு ஆட்படணுங்கிறத வந்து குரு காமிக்கிறார். போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஆடி 1ஆம் தேதிங்க. சரிங்களா? இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவான் அப்படிங்கிறவரும் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரும் கோச்சாரத்தில் வந்து இங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? நேற்று சூரியனும் வந்துட்டார். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 8ஆம் இடம் அப்படிங்கிற அஷ்டமஸ்தானத்தில் கோச்சாரத்தில் வந்துட்டாங்க. அப்படி இருக்கனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான உடல் உபாதைகள் இருக்கணும் அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அதாவது கோச்சாரத்தில் வந்து புதன் பகவான் வந்திருந்தார், இப்போ சுக்கிரன் இங்கே இருக்கிறாரு, இப்போ புதன் வந்து நகர்ந்து வந்துட்டார். சரிங்களா? நேற்று வரைக்கும் ஆயிலத்தில் இருந்தார். சரிங்களா? நேற்று வரைக்கும் புதன் வந்து ஆயிலம் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருந்தார். அப்போனா இவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிற தீராத பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. அப்போனா அவங்களோட கேள்வி என்னன்னா, எனக்கு வயிறு வலிக்குது, இது சரியாகுமா சரியாகாதா அப்படின்னா, நம்மளுக்கு இந்த குரு பகவான் மாறுற வரைக்கும் வயிறு வலி இருக்கும். சரிங்களா? 8ஆம் இடத்துல கோச்சார கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாரும் நகலணும். அப்படியே நகர்ந்துக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ட்ரபிள் வந்து கொஞ்சம் குறையும். அப்படிங்கிறனால இவங்களுக்கு வந்து இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு 50 நாளைக்கு கடுமையான வயிறு வலி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம வந்து சுட்டி காமிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா கூடயே நம்மளுக்கு செவ்வாய் இங்கே வந்து உட்கார்றாரு. செவ்வாய் வந்து என்ன செய்வார்? 45 நாள் ஒரு இடத்துல இருந்து போவார். ஒவ்வொரு இடத்துல நகர்ந்து போகிறதுக்கு. சரிங்களா? இப்போ வந்து இவர் வந்து கார்த்திகை அப்படிங்கிற நட்சத்திர சாரத்துக்கு வந்துட்டார், இந்த ரிஷபத்துக்கு வந்துட்டார். அப்போனா விரையாதிபதி 6ஆம் வீட்டில் வந்துட்டார். அப்போனா உங்களுக்கு உடல் உபாதை உண்டானா திரும்பியும் உண்டு. சரிங்களா? அப்போனா ஒரு 40-50 நாளைக்கு எப்படி இப்பெல்லாம் நம்மளை தற்காத்துக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகளை நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். சரிங்களா? உதாரணத்துக்கு மனுஷனுக்கு தொண்டு செய்கிற மாதிரியே மரங்களுக்கு தொண்டு செஞ்சால் நம்மளோட உடல் உபாதைகள் தீரும். அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மரங்கள் சார்ந்த ஒரு சில மரங்களுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் உபாதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லியிருக்கோம். என்ன பெரிய மரம்? செவ்வாய்னா வாழை மரம், குருன்னா அரச மரம், சுக்கிரன்னா நெல்லிக்காய் மரம். சரிங்களா? இப்படி நம்ம இதை ஒரு கோர்வையாக சொல்லி இப்படிப்பட்ட மரங்களுக்கு தண்ணி ஊற்றுங்க, நம்மளுக்கு கொஞ்சம் கிளியர் ஆகும் அப்படின்னு இருக்கும். இப்போ சூரியன் அப்படின்னா ஆலமரம், சரிங்களா? இப்படிப்பட்ட ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு விதமான மரங்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும் அப்படிங்கிறதும் கோயில் சார்ந்த விவரங்களையும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்போனா பொதுவாக இன்றைக்கு தேதியில் தனுசு அட்சலக்கணம் யார் யாருக்கெல்லாம் போகுதோ அவங்க என்ன செய்யணும்? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க அப்படின்னா வியாழக்கிழமை இவங்க வந்து அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றும் பொழுது தண்ணியில வந்து தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அதற்கப்புறம் இப்போ இயங்குறது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் மாரியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, இது வந்து அவங்களுடைய அட்ச லக்னத்து நட்சத்திர புள்ளிக்கு தக்க மாறுபடும். இப்போ உதாரணமாக மூலம் 2, 3, 4, பூராடம் 1 இப்படி போகிறவங்க மாரியாத்தாவையும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூராடம் 2, பூராடம் 3, பூராடம் 4, அதுக்கப்புறம் உத்திராடம் 1 இவங்க போகிறவங்க காளியம்மன் வழிபாடும் பண்ணும் பொழுதும் அந்த கோயிலை போய் ஒரு மொட்டை போடுறது, அப்படி இல்லைன்னா ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது, அப்படி செய்யும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு இது வந்து ஆடி மாதம் மாரியாத்தா கோயில் எல்லாரும் தீச்சட்டி எடுப்பாங்க, அக்னி சட்டி எடுப்பாங்க. அந்த அக்னி சட்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு விறகு வாங்கி தர்றது, அந்த தீபம் அந்த அக்னி எரிவதற்கு நம்ம வந்து நெருப்பு வளர்க்குறதுக்கு ஒரு எண்ணெய் வாங்கி தர்றது, இல்லை ஒரு நெய் வாங்கி தர்றது, இல்லை அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது, அப்படி தான் செய்கிறது நம்மளுக்கு வந்து நன்மை கொடுக்கும். ஏன்? கால புருஷனுக்கு அது வந்து 4ஆம் இடம் இருக்குது, ஆனால் அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடம் இருக்குது. அப்படி இருக்கனால தனுசு அட்சலக்கணம் போகிறவங்க இந்த ஆடி மாதம் கொஞ்சம் கவனமாக கடந்து போகணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அப்புறம் சுய ஜாதகத்துலேயே உங்களுக்கு ட்ரபுள் இருக்குது, கோச்சார கிரகமும் ட்ரபுள் பண்ணுது. ஆனால் கோச்சார கிரகங்கள் நகலும் தன்மை கொண்டவை. அப்போனா ஒவ்வொரு நாளும் கேலண்டரில் தேதியை கிழிக்கும் பொழுது நம்மளோட பிரச்சனைகள் குறைகின்றன அப்புறம் வந்து எடுத்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முந்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பில்டிங் கட்டினேங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதை விற்றுட்டேன். சரிங்களா? அந்த பில்டிங் கட்டுறப்ப அங்கே இருக்க கொத்தனார் வந்து சரியாக வேலை பார்க்கலாங்க. அதை வந்து என்னோடய நண்பன்ட்ட சொன்னேன், சரியாக வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, பொருள் செலவு கூடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த பையன் ஒரு ஐடியா சொன்னான், கண்டுக்காதீங்க, ஒரு பில்டிங் இருக்குன்னா இந்த பில்டிங்கில் கொத்தனார் அவரால் முடிஞ்ச வேலையை செய்வார். இன்றைக்கி இந்த சோரை பூசிட்டாருன்னா இந்த வேலை முடிஞ்சுச்சு, நாளைக்கு இந்த சோரை பூசிட்டா இந்த வேலை முடிஞ்சுச்சு, இந்த சேலை செஞ்சால் இந்த வேலை முடிஞ்சுச்சு, இந்த வேலை செஞ்சால் இந்த சோறு முடிஞ்சுச்சு, உள்ளே இருக்க ஒரு செக்ஷனில் ஒரு வேலை பார்க்கணும் அந்த வேலை முடியுது. அப்படின்னா அவங்க வந்து மெதுவாக பதறாமல் நமக்கு பொருளாதார விரயங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாலும் அவங்க ஒரு வேலை செஞ்சு முடிக்க முடிக்க அந்த வேலை வந்து கம்ப்ளீட் ஆகுதுன்னு நினச்சிக்கோங்க. அதாவது ஒர்க்கர்ஸ் மூலமாக நம்மளுக்கு செலவுகள் கூடங்கிறதுனால அந்த செயல் நடந்திருக்கு. அதை வந்து நம்ம ஜாதகத்தை பின்னாடி உணர்ந்துக்கிட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு செயல் வந்து அந்த கொத்தனார் அப்படிங்கிறவங்க அந்த வேலையை செஞ்சு முடிக்கும் பொழுது அந்த வேலை கம்ப்ளீட் ஆகுது. அப்புறம் நாளைக்கு அந்த வேலையை செய்ய போகிறதில்ல.
அப்படின்னா கொஞ்சம் காலதாமதமாகுது, ஆனால் முடியுதுன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னாங்க. அதுபோல் இந்த ஜாதகருக்கு தினசரி நாள் காட்டில ஒவ்வொரு நாட்களை கடக்கும் பொழுதும், இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு 18ஆம் தேதிங்க, நாளைக்கு 19, நாளைக்கு 20 அப்படின்னு தேதி கால இதில் நேற்று 17, இப்படி ஒவ்வொரு நாளும் கடந்து போக போக நம்மளுடைய பிரச்சனைகள் சால்வேஷன் ஆகுது அப்படின்னு உங்கள் மனசில் நினச்சாலே போதுங்க, தைரியமாயிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா கோச்சார கிரகங்கள் யாருமே அந்த இடத்துல நிற்கிறதா கிடையாதுங்க, நகர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? அனைத்து கிரகங்களும் நகலும் தன்மை கொண்டவை. சரிங்களா? அதனால் நம்மளுடைய பிரச்சனைகளும் நம்மளை விட்டு நகர்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு ஜாதகம் உணர்ந்தாலே போதும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை எங்களோட ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா வெவ்வேறு வகுப்புகளில் வெவ்வேறு விதமாக சொல்லிக் கொடுத்த டிப்ஸ் இது. சரிங்களா? இதை வந்து ஏஎல்பி படிக்கிற அனைவருமே பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற, பொதுமக்களும் இதை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுக்கு வழிகாட்டிய எங்களுடைய குருநாதர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமாவுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா?